மதச்சார்பின்மை அப்படிங்கிறது இஸ்லாமிய மதச்சார்பின்மை, கிறிஸ்தவ மதச்சார்பின்மை, ஆனா இந்து மதச்சார்பு அப்படிங்கிற மாதிரி நிற்குதான்னு யோசிக்கணும். இந்து மதத்துல மட்டும் எதுவா இருந்தாலும் நாங்கள் தலையிடுவோம், மூக்கு நுழைப்போம். அந்த செக்குலருங்கிற வேர்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிரிட்டன்ல உருவான ஒரு விஷயம். சர்ச்சுகளுக்கும் அரசர்களுக்கும் வந்து சண்டை வந்த போது சர்ச்சுகள் வந்து அரசாங்கத்தில் தலையிடக்கூடாதுன்னு சர்ச்சுகளை தடுக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதா அந்த செக்குலருங்கிற வார்த்தை அங்கதான் உருவானது. ஆனா இங்க எப்படி கொண்டு வந்தாங்கன்னா இந்து மதத்துல தலையிடுவோம், இங்க வந்து இஸ்லாத்துல தலையிடுறது இல்ல, கிறிஸ்தவத்தை தலையிடுறது இல்ல, வெரி பியூட்டிஃபுல் அப்படிதான் இருக்கணும், நோ டவுட். ஆனா இந்து மதத்துல தலையிடுவோம், ஆனா எங்களுக்கு பேர் செக்குலர் வச்சிருக்காங்க. நீங்க தலையிடுவோம்னா எல்லா மதத்திலையும் தலையிடுங்க, செக்குலர்னா எந்த மதத்திலையும் தலையிடாதீங்க. அது எப்படி நான் வந்து ரெண்டு மதத்துல தலையிட மாட்டேன், ஒரு மதத்துல மட்டும் தலையிடணும்னா அதுக்கு பேர் செக்குலர் அப்படின்னா இது வந்து பார்ஷியல் செக்குலர் மட்டும் இல்ல, பயாஸ்டு செக்குலர் இது. அதுதான் அவன் கணக்கு. பிளஸ் அறநிலையத்துறைக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன போல நீங்க அறநிலையத்துறை சட்டத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா தெரியும். அங்க இருக்கக்கூடிய நிதி நிர்வாகம் ஒழுங்கா நடக்குதான்னு பாக்குறதுக்கான ஆடிட்டிங் வேலை மட்டும்தான் அவர்களுடையது. கோவில் நிர்வாகமே அவருடைய வேலை கிடையாது. அதற்கு வந்து அறங்காவலர்கள் இருக்கணும், அதற்கு வந்து அறங்காவலர்கள் தலைவர் இருக்கணும். அவர்கள் இல்லாத போது நாங்கள் ஒரு ஃபிட் பர்சன் போடுவோம் இவங்களா கிளப்புறாங்க. அது இவர்களா உருவாக்கி விட்ட விஷயம். ஃபிட் பர்சன் தக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. தக்கார் தகவலர் சொல்லுவோம்ல, அந்த தக்கார் தகுதியான மனிதர், தக்கார் ஃபிட் பர்சன் போடுவாங்க. அந்த ஃபிட் பர்சன் இல்லாத போது ஈஓ பாப்பார்னு கொண்டு வந்துட்டு ஈஓ தான் மொத்தத்தை பாப்பார்னு ஆக்கி பல கோயில்களில் ஈஓ தான் தக்கார்னு ஆக்கி இந்த மாதிரி எல்லாமே நான் தான் போலீஸ், நான் தான் ஜட்ஜுனா எப்படி இருக்கும்?
அதுக்கு ஆடிட்டிங் ஃபீ வேற நடுவில்.
அது ஆடிட்டிங் வாங்காம ஆடிட்டிங் ஃபீ வாங்கியிருக்கிறாங்க, ஆனால் ஆடிட்டிங் பண்றல. 99% கோயில்கள்ல ஆடிட்டிங் நடக்கலன்னு அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கார்கள். நீங்க ஆடிட்டிங் நடத்தினீங்களே, நடத்தி முடிச்சேன்னு ஒரு 4 கோயில்ல சொல்றாங்க. அந்த நடத்தி முடிச்ச ஆடிட்டிங் வந்து ரிப்போர்ட் எடுத்து நீங்க பப்ளிக்ல போட போட முடியாதுன்றாங்க. அப்ப என்ன மாதிரி டைப் ஆஃப் ஆடிட்டிங் வச்சுங்க? ஆடிட் பண்ணியாச்சுங்க, கணக்கு வழக்கு பார்த்தாச்சுங்க, 100 ரூபா லாபம் 50 ரூபா நட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்றாங்க. அப்படியா சார், அதை எடுத்து நீங்க வந்து ஆன்லைன்ல போடுங்க, ஆன்லைன்ல போடுங்கன்னா போட முடியாதுன்றாங்க. இத்தனைக்கு எல்லா கோயிலுக்கும் இல்ல, சில கோயில்களுக்கு டீட்டெயில் போட முடியாது. நாங்க நம்பர் மட்டும் போட்டோம், ஆடிட் பண்ணிட்டோம்ல, நாங்க மொத்த வரவு இவ்வளவு, மொத்த செலவு இவ்வளவு, மொத்த லாபம் இவ்வளவு அப்படின்னு போட்டு முடிச்சுட்டு வந்தாங்க. இது என்ன ஆடிட்டிங்? இது ஆடிட்டிங். அது ஒரு கணக்கு புள்ள இதோட பெட்டரான டீட்டெயிலான தகவல் கொடுப்பார். அப்ப வந்து எதை மறைக்கிறார்கள்? இவர்களுக்கு கார் வாங்கினது, இவர்களுக்கு தண்ணி பாட்டில் வாங்கினது, இவங்களுக்கு வந்து ஏசி மிஷின் வாங்கினது, இவங்களுக்கு ஃப்ளோரிங் போட்டது, இவங்களுடைய அறநிலையத்துறையுடைய ஆணையர் அலுவலகத்தை வந்து சீர்படுத்தினது, இதெல்லாம் கோயிலுடைய காசுல சட்டவிரோதமாக எடுத்து பயன்படுத்தின பூரா அம்பலமாயிரம் பயத்துல செய்யறாங்க.